ஜோதிடத்திலேயே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முதன்மையான நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா கைதேர்ந்த மருத்துவ நிபுணர்களா இருப்பாங்க. கை வைத்தியங்களை எளிமையா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. புதன் நல்லா இருக்கு, பாசி பேரு போடுங்க அப்படிம்பாங்க.
ம்.
அவர் கேட்கக்கூடிய அந்த நேரம், ஓரை அல்லது அவருடைய பிறந்த நேரம், ஜாதகம், இதை வைத்து உங்களுக்கு இந்த மாதிரியான விளைச்சல்கள் சரியா வரும்.
ம்.
நம்ம முன்னோர்கள் எல்லாம் பார்த்ததுனாலதான் அந்த சாஸ்திரம்ங்கிறது இன்னைக்கு வரையும் உயிரோட்டமா இருக்கு. கோவிலுக்கு போக முடிகிறவங்க நவகிரக சன்னதியில போய் கோதுமையினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியமா செய்து எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும்னு தொடர்ச்சியா அவங்க ஒன்பது வாரம் செஞ்சாங்கனாலே மேற்கண்ட பிரச்சனைகள் ஃபுல்லா இவங்களுக்கு நூத்துக்கு நூத்தி ஒரு சதவீதம் நிவர்த்தி ஆகும். உடம்பு எப்ப பார்த்தாலும் ரெண்டு நேரம் மூணு நேரம் குளித்தால் கூட உஷ்ணமா ஒரு ஹீட்டாவே இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் எந்த கிரகத்தால வரப்படுது அப்படின்னா சூரிய பகவானால அந்த பிரச்சனைகள் வரும்.
அன்பார்ந்த இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். எப்படி ஒரு மருத்துவத்துல ஒரு நோய்க்கு மருந்து தீர்வா இருக்கும் அப்படின்னு இருக்கோ, அதே மாதிரி ஜோதிடத்துல நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிச்சயமா பரிகாரங்கள் தீர்வாக அமையும். அப்படிப்பட்ட பரிகாரங்களை ரொம்ப சுலபமா வீட்டுல இருந்த மாதிரியே எல்லாராலையும் செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதெல்லாம் நமக்காக சொல்றதுக்காக புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குருவாழ்க, குருவே துணை.
பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். பரிகாரம்னா ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இருக்குமோ, அது முறையா செய்யணும்ன்ற ஒரு கேள்வி. நான் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அது முறையா இருக்கா அப்படின்ற ஒரு பயம் தான் இருக்கும். அதுக்கப்புறமாக அந்த பரிகாரம் செய்யக்கூடிய அந்த முறைகள்லாம் பக்கத்துல இருந்து பண்றோமா இல்ல தூரத்துல போய் பண்றோமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும்.
சரி,
இதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் அப்படிங்கிறதே நமக்கு நிச்சயமா அது வழி தருமா சார்? இப்போ ஒரு பிரச்சனைக்கு வந்து பரிகாரங்கள் தீர்வாக அமையுமா?
பிரச்சனைக்கு பரிகாரங்கிறது நிச்சயமா தீர்வா அமையும்.
ம்.
அந்த தீர்வு இருக்கிறதுனாலதான் ஞானிகள் சித்தர்கள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு கிரகத்திற்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் தாக்கங்கள் வரும், சில பிரச்சனைகளை தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளை கூட நம்ம வந்து தீர்ப்பதற்கு நவகிரகங்களுடைய ஆதிக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு ஞானிகள் நிறைய முறைகளை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஏன் நீங்க பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை, பெரிய பல லட்சங்களை செலவு பண்ணி ஹோமம் நடத்த வேண்டியதில்லை, இருக்கிற இடத்துல இருந்து பயணம் பண்ணி போய் தான் ஒன்று செய்யணுங்கிறது இல்லை. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரை விட்டு ஒரு ஊர் கடந்து போறதுக்கே பல நாட்கள் ஆகும்.
ம்.
அதுக்குள்ள இருக்கிற பிரச்சனையே முடிஞ்சு போயிடும்.
ஆமா. ம். ம்.
அப்ப இப்போ ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னா இன்னைக்கு பஸ் வசதி இருக்கு, எல்லா வசதியும் இருக்குன்னு நினைச்சா உடனே போயிடுறோம்.
ஆமா. அப்ப பாத யாத்திரையா தான் போயாகணும்.
பாத யாத்திரையா போவாங்க, அதுக்குள்ள பிரச்சனையே முடிஞ்சு போயிருமே.
ம்.
அப்ப இருக்கிற இடத்துல இருந்தே தன்னை சுத்தி இருக்கக்கூடிய வஸ்துக்களை வைத்து தனக்கான பிரச்சனைகளை எப்படி வெளியில கொண்டுட்டு வர்றதுன்னு ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஒண்ணுல ஒன்பது நவதானியங்களை வச்சு பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வர்றதுங்கிற விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க.
சிறப்பு சார். அதான் நிகழ்ச்சி தொடக்கத்துல நான் நேயர்களுக்காக சொல்லியிருந்தேன், எளிமையா பண்ணக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு.
ஆமா
இப்போ வீட்டுல இருக்கிறதுன்னா நவதானியங்கள். நவதானியங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஹோமத்துல பயன்படுத்துறது நமக்கு நினைவுக்கு வருது. அதே மாதிரி ஆஹ் உடல்ல ஏதாவது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் மருத்துவர்கள் சொல்லுவாங்க, நவதானியங்களை நீங்க பயன்படுத்துங்க, இந்த ட்ரைனஸ் எல்லாம் போகும், மாய்ஸ்சர்டா இருக்கும் உடம்பு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க.
ஆமா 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 ஆமா.
இந்த நவதானியத்துக்கு மருத்துவத்துக்கும் தொடர்பு இருக்கு, ஜோதிடத்திலையும் தொடர்பு இருக்கு. இது பரிகாரத்துக்கு எந்த அளவுக்கு பயன் தரும் சார்?
அதாவது ஜோதிடத்திலேயே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல முதன்மையான நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம்.
ம்.
அந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வந்து அந்த மருத்துவத்தை முக்கியமா வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கைதேர்ந்த மருத்துவ நிபுணர்களா இருப்பாங்க, கை வைத்தியங்களை எளிமையா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஓ. ம்.
அப்ப ஜோதிடம் அறிந்தவர்கள் மருத்துவமும் தெரிந்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத இதுல இருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
அந்த வகையில இன்னைக்கு பாருங்க, வீட்டினுடைய ஒரு வாஸ்து பூஜை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வீடு கட்ட போறாங்க, ஒரு வாஸ்து பூஜை செய்யறாங்கன்னா நவதானியம் நிச்சயம் இடம்பெற்றிருக்கும்.
ம். ம்.
கணபதி ஹோமம் பண்ற வீட்டுல நவதானியம் நிச்சயம் இடம்பெற்றிருக்கும். ஒரு வீட்டுக்கு நீங்க புதுசா குடி போறீங்க, உப்பு, பால், சர்க்கரை எல்லாம் வாங்கும்போது நவதானியமும் வாங்கி கொண்டு போய் மஞ்சளோட சேர்த்து வைப்பாங்க.
ஆமா.
அப்ப அன்றைய காலகட்டங்களில் விவசாயம் பண்ணக்கூடிய தொழிலாளர்கள், நம்ம விவசாயிகள் தன்னுடைய காட்டுல என்ன வெள்ளாம வரும், தனக்கு என்ன பயிரிட்டா நமக்கு இந்த வருஷம் விளைச்சல் அதிகமா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறக்காண்டி அருகில் உள்ள ஜோதிடர்கள்ட்ட போய் கணக்கு போட்டு பார்ப்பாங்க.
ம். ம். ம்.
அப்ப இந்த கிரகம் சூரியனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நல்லா இருக்கு, இந்த வருடம் கோதுமை விளைச்சல் நல்லா இருக்கும்.
ம்.
சந்திரனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கு, இந்த வருடம் நெற்பயிர் விளைச்சல் ரொம்ப நல்லா வரும். செவ்வாய் நல்லா இருக்கு, துவரம்பருப்பு விளைச்சல் ரொம்ப நல்லா வரும். புதன் நல்லா இருக்கு, பாசிப்பயிறு போடுங்க அப்படிம்பாங்க.
ம்.
அவர் கேட்கக்கூடிய அந்த நேரம் ஓரை அல்லது அவருடைய பிறந்த நேரம் ஜாதகம் ஒண்ணுமே இல்லைனாலும் அவர் வந்து கேட்கக்கூடிய பிரசன்ன நேரம், இதை வைத்து உங்களுக்கு இந்த மாதிரியான விளைச்சல்கள் சரியா வரும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி விள விவசாயம் பண்ணி அமோக விளைச்சல்களை நம்ம முன்னோர்கள் எல்லாம் பார்த்ததுனாலதான் அந்த சாஸ்திரம்ங்கிறது இன்னைக்கு வரையும் உயிரோட்டமா இருக்கு.
ம்.
அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நிறைய பிரச்சனைகளை தீர்வு பண்ண முடியும். ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைக்கும் அது என்ன கிரகத்திற்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதையுமே நம்ம கண்டுபிடிச்சிட முடியும்.
ம். ம். ஓ,
நிறைய விஷயங்களை அந்த பிரச்சனைக்கான கிரகத்துக்குரிய தானியத்தை வச்சே நிவர்த்தி பண்ண முடியும்.
சிறப்பு சார். நீங்க சொல்றதை பார்த்தா விண்ணுக்கும் மண்ணுக்குமே தொடர்பு இருக்கிற மாதிரி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கிரகத்துக்கும் மண்ணுல விளையக்கூடிய இந்த நவ தானியங்களுக்குமே வந்து தொடர்பு இருக்கிறதா பார்க்க முடியுது.
ஆமா ஆமா மண்ணுல விளையிற நவதானியம் மட்டும் இல்லாம மண்ணுல இருக்கக்கூடிய அனைத்துக்குமே, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, அனைத்துக்குமான தொடர்பும் இருக்கிறத நம்ம ஞானிகள் துல்லியமா கணக்கிட்டு சொன்னதுனால இப்ப நம்ம ஒருத்தருக்கு பாருங்களேன், அதாவது அரசாங்க வேலைக்கு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நல்ல படிப்பாளியா இருப்பாங்க, எல்லா திறமையும் இருக்கும்.
ம். இல்ல. ம். ம். ம்.
கடைசி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு இல்லாம ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல தட்டி போயிட்டே இருக்கும்.
ம்.
அல்லது அரசாங்க வேலையில இருப்பாங்க, பதவி உயர்வை நோக்கிக்கிட்டே இருப்பாங்க, ஆனா பதவி உயர்வு கிடைக்காது.
கிடைக்காது.
அல்லது வீட்டுக்காரர் ஒரு இடத்துல இவங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபருக்கு இடமாற்றத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அந்த இடமாற்றம் கிடைக்காம போயிடும்.
ம். வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. ம்.
அடுத்தது அப்பா மேல ரொம்ப உயிரா இருப்பாங்க, ஆனா அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உடல்நிலை பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
கண்ணு வலி, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பக்கமாக வரக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
உடம்பு எப்போ பார்த்தாலும் ரெண்டு நேரம் மூணு நேரம் குளித்தால் கூட உஷ்ணமாக ஒரு ஹீட்டாகவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் எந்த கிரகத்தால் வரப்படுது அப்படின்னா சூரிய பகவானால அந்த பிரச்சனைகள் வரும்.
ம். ஓ!
அவங்க ஜாதகத்துல சூரிய பகவானுடைய நிலை அல்லது சூரிய பகவானுடைய தசாபுத்தி, தற்சமயம் அவங்களுக்கு சூரியன் கோச்சாரங்கள்ல இருக்கக்கூடிய நிலவரம், இதை பொறுத்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரும்.
ம். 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 ம்.
அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஜாதகமே இல்லாம, தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாம, தனக்கு நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கான காரக கிரகம் சூரியன் அப்படிங்கிறத கணக்கிட்டு அந்த சூரியனுக்கு சொல்லக்கூடிய தானியம் அப்படிங்கிறதுல கோதுமை தானியம்.
ம். ம். சிறப்பு சார்.
இவங்க என்ன பண்ணலாம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கோதுமையினால் செய்யப்பட்ட அந்த தானியத்தை, ஒரு கோதுமை ரொட்டியா இருக்கலாம், கோதுமையில் செய்யப்பட்ட பதார்த்தங்களா இருக்கலாம்.
ம். ம். ம்.
வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கோவிலுக்கே போக முடியல, அல்லது என் பிள்ளை கஷ்டப்படுது, அதுக்காக நான் வந்து வீட்டில் உட்காந்து இந்த வழிபாடுகளை செய்யணும், என்னால் நடந்து கூட போக முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியவர்கள் கூட கோதுமையினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை சூரிய பகவானை நினச்சி காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய ஓரையில் எடுத்து வச்சு ஒரு கோதுமை ரொட்டி இந்த மாதிரி விஷயங்களை எளியவர்களுக்கு கொடுத்து வரலாம்.
ஆமா. ம். ம்.
கோவிலுக்கு போக முடிகிறவங்க நவகிரக சன்னதியில் போய் கோதுமையினால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியமாக செய்து சூரிய பகவானை நமஸ்கரித்து அந்த சூரிய பகவானை சுற்றி வலம் வந்து நவகிரகங்களை சுற்றி வலம் வந்து எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும்னு தொடர்ச்சியாக அவங்க ஒன்பது வாரம், முடியாதவர்கள் கணக்கு வைத்து ஒன்பது வாரம் செஞ்சாங்கனாலே மேற்கண்ட பிரச்சனைகள் ஃபுல்லாக இவங்களுக்கு நூற்றுக்கு நூற்றி ஒரு சதவீதம் நிவர்த்தி ஆகும்.
ம். ம். ஒன் சிறப்பு சார். ரொம்ப ஆழமா பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆ இப்போ வந்து சூரியனுடைய விஷயத்தை வந்து நம்ம பேசணும். இப்போ வேற ஒரு பிரச்சனை நான் சொல்றேன், அதுக்கு வந்து எந்த கிரகம் இருக்கும்?
ஆ அருமை அருமை, சொல்லுங்க.
இப்போ சட்ட சிக்கல் இருக்கு சார்.
ஆமாம்,
வாய்தா வாய்தான்னு பல ஆண்டு காலமாவே ஒரு கேஸ் போயிட்டே இருக்கு.
சரி.
என் பக்கம் நியாயம் இருக்கு, ஆனாலும் என் மேலதான் புகார் போட்டிருக்காங்க.
ம்.
ஆஹ் எனக்கு வந்து அதுக்கான முறையான தீர்வு வந்து எனக்கு தீர்ப்பு வந்து கொடுக்கப்படலை, இல்ல நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு புகார் இருக்கு.
சரி. சரி.
திரும்ப திரும்ப அவங்க கேஸ் போட்டுட்டே இருக்காங்க. எனக்கு ஹைகோர்ட்ல இல்லையா நான் சுப்ரீம் கோர்ட்ல போறேன். இந்த மாதிரி சட்ட சிக்கல்ல இருக்கு. பங்காளி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இவங்களுக்கு என்ன மாதிரியான கிரகம், எந்த கிரகம் வந்து வீக்கா இருக்கும் சார்?
அருமையான கேள்வி. பங்காளிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கூட பிறந்தவங்க, சித்தப்பா புள்ள, பெரியப்பா புள்ள, அண்ணன் தம்பியில வரக்கூடிய எல்லா உறவு முறைகளும், அல்லது நீங்களே ஒருத்தர் ஆத்மார்த்தமா அண்ணன் தம்பினே பழகிட்டீங்க.
ம். ம்.
இன்னைக்குள்ள நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வா பங்காளி போ பங்காளின்லாம் பேசுறாங்க, வா மச்சான் போ மச்சான்னு பேசுற மாதிரி. இந்த உறவுகள் மூலியமா பிரச்சனை வருது அப்படின்னா ஜோதிட சாஸ்திரத்துல சகோதர காரக கிரகம் செவ்வாய்.
அப்ப செவ்வாய் வந்து இவங்க ஜாதகத்துல பாதிப்பா இருக்கு, செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் இவங்களுக்கு எதிர்துருவமா இருக்கு.
ம்.
அதே போல இன்னொன்னு சொன்னீங்க, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னா நிலம் சொத்துக்கு அங்காரகன், பூமிகாரகன், பூமிக்கே காரகரான செவ்வாய் தான் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு காரக கிரகம்.
ம்.
அடிதடி சண்டை சச்சரவுகள் வழக்குகள் வருது அப்படின்னா செவ்வாய் தான் காரக கிரகம்.
ம். ம்.
அதே போல இரத்த காயங்கள் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு உடம்புல அப்படின்னா செவ்வாய் தான் காரணம்.
ம்.
உடம்புல ஹீமோகுளோபின் குறைபாடு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா செவ்வாய் காரணம்.
ஓ.
பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதாந்திர பிரச்சனை அப்படின்னா செவ்வாய் காரணம்.
ம்.
வாயை திறந்தாலே கலகமாயிருது அப்படின்னா செவ்வாய் காரணம். நல்லதே நினைச்சாலும் எனக்கு எதிர் துருவமா செயல்படுறான் அப்படின்னா செவ்வாய் காரணம்.
ம்.
அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய தசாபுத்தியோ அல்லது செவ்வாய் கிரகத்தினுடைய பிறப்பு ஜாதகத்துல அந்த செவ்வாயினுடைய தாக்கமோ தற்சமயம் உங்க வாழ்க்கையில விளையாண்டுகிட்டு இருக்கும்.
ம். ம்.
அப்ப அந்த செவ்வாய்க்குரிய தானியத்தை எடுத்து சரியா அந்த தானியத்தை கையாளுற விதமா கையாண்டு அதை உணவு முறைகளை அதிகமா சேர்த்துக்கிட்டு அதற்கான நவகிரக தேவதைகிட்ட போய் முறையிட்டா நிச்சயம் நல்ல வெற்றியை உங்க பெறலாம்.
ம். ம். இப்போ இழுவையில இருக்கக்கூடிய சட்ட பிரச்சனை எல்லாமே வந்து தீர்வுல அமையும் இல்லையா?
சட்ட பிரச்சனைகளுக்குன்னு தனியா ஒரு கிரகம் இருக்கு.
கிரகம் இருக்கு.
நீங்க கேட்ட சொத்து சுக வழக்கு பிரச்சனைகள், பங்காளிகள் பிரச்சனைகளுக்கு செவ்வாய் காரகர்.
ம்.
அப்ப இந்த செவ்வாய் சட்டத்தை நான் தனியா சொல்றேன். செவ்
உறவுகள்ல இருக்கக்கூடிய சிக்கல் வந்து
செவ்வாய் காரகர் அந்த உறவுகள்லையும் இப்ப மாமா உறவு, அத்தை உறவுக்கு வேற கிரகம் காரகர்.
ஓ. ம். ம்.
பர்டிகுலரா பங்காளிகள், நிலத்தகராறு, சகோதர வழி பிரச்சனை, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு செவ்வாய் காரகர்.
பங்காளிகள். ம். சிறப்பு. ம்.
அப்ப இதற்குரிய தானியம் அப்படின்னு சொல்றது துவரம் பருப்பு.
ம்.
நம்ம வீட்டுல ஈஸியா ஆகும்னா எல்லாத்துக்கும் எதுக்கு வச்சிருவாங்க?
ஆமா.
துவரம் பருப்பு சாம்பார் வச்சிருவாங்க.
ம்.
அப்ப எதுக்கு சண்டை வருதோ இல்லையோ, துவரம்பருப்பு சாம்பார்னா அன்னைக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அது ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒண்ணு, எல்லார் வீட்லையும் கடைபிடிக்கக்கூடிய ஒண்ணு.
ம். ம்.
அப்படிப்பட்ட துவரம்பருப்பு சாதத்தை தயார் செய்து வயதான முதியோர்களுக்கு, எளியவர்களுக்கு கொடுத்து வரலாம்.
ம். ம்.
அல்லது துவரம்பருப்பை கைப்பிடி அளவு எடுத்து நவகிரக சன்னதியில உள்ள அந்த செவ்வாய் பகவானுக்கு செம்பருத்தி மலர் வைத்து, எல்லாரும் போய் வச்சோம்னா குமிஞ்சு போயிடும்.
ம்.
அப்போ நீங்க கோவில்கிட்ட குருக்கள்கிட்ட கேட்டு ஒரு பாத்திரத்தை வாங்கி அதில் போட, அதை எடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய நல்ல நெய்வேத்தியங்களுக்கு கூட பயன்படுத்திக்கிறவாங்க இல்லையா?
ம்.
அப்போ அந்த துவரம்பருப்பை வச்சு செம்பருத்தி மலர் வச்சு அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு செம்பருத்தி மலர் கிடைக்கல, செவ்வரளி பூ வைத்து அந்த செவ்வாய் பகவானை மானசீகமாக வழிபட்டு வந்தாங்கனாலே நிலத்தகராறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தியாகும்.
ம். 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 ம்.
செவ்வாயினுடைய ஆதிக்க எண் வந்து ஒன்பது.
ம்.
ஒன்பது வார செவ்வாய்க்கிழமை இதை கடைபிடித்தாங்கனாலே நூறு சதவீத வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். சிறப்பு.
வாய்ப்பு இருக்கிறவங்க கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி கவசத்தை வீட்டில் வந்து சொல்லலாம்.
ம்.
துவரம் பருப்பை தானம் கொடுத்து வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சால் செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து வெளியில வரலாம்.
ம். சிறப்பு சார்.